ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து ஒரு வழியாக நல்லபடியாக க காவேரியோட பர்த்டே செலிப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அம்மா அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பயங்கரமாக. நான் வந்து பயந்துட்டு இருந்தேன், இப்போ வசதியான இடத்துல வந்து போய் கல்யாணம் பண்ணிட்டா அவள் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, நம்ம இல்லாத வீட்டு ஆளுக அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து ரொம்ப சந்தோஷத்தில் அவங்க தாத்தாட்ட சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, ம் நான் வந்து என்ன மாற்றினதே காவேரி தான், நான் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன், ம் அவளை அவள் வந்து தான் என்னோடய வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லிகிட்ருக்காரு. அதெல்லாம் பேசுகிறத பார்த்துட்டு நிவினுக்கு வந்து பயங்கர ஒரு மாதிரி ஆயிடுது. டக்குன்னு கிளம்பிடுறாரு நிவின். அப்புறம் குமரன் வந்து என்னடா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே நான் கிளம்புறேன், யமுனாவை வர சொல்லு அப்படின்னு சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு யமுனாவும் வந்து காவேரி கிட்ட போயிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இருந்து சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு டைம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிருந்த ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து ஆல்பமாக போட்டிருக்கேன், அதுதான் என்னோடய கிஃப்ட்டு, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க.